குட் மார்னிங் தங்கம். நீங்கள் எந்திரிச்ச உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க சாமி. இந்த ஸ்டேட்டஸ் பார்த்ததுல எனக்கு மனசு ஒரு மாதிரியா இருக்கு. நீங்கள் என்ன ஆச்சு உங்களுக்கு? ஃபேஸே பாருங்க எப்படி இருக்குன்னு. அம்மா எந்திரிச்ச எந்திரிச்ச உடனே எனக்கு தயவு செஞ்சு ஃபோன் பண்ணுங்க சாமி.
அச்சோ தங்கம், ரொம்ப நீ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டியா? நானு அப்படி நடிப்பு உஷாரா இருக்கணுன்ட்டு அப்படி அழுதேன். அழுகல சாமி, பாடினதெல்லாம் ஓகே, அழுகல. அந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்ணேன். தங்கம் என்ன பண்றீங்க?
அட பாவி, அத்தனையும் நடிப்பா? நான் உண்மையை எங்களை ஃபீ- பிரிஞ்சு ஃபீல் பண்றீங்கன்னு நினைச்சா கடைசியில ஆக்ஷன் உண்மையா இருக்கணும் நடிப்பு அப்படின்ட்டீங்க ஒரே விதத்துல. ஆ? உங்களுக்கு பொறுத்தவரை நாங்க என்னப்பா தம்பி தான் வச்சுட்டு உட்காந்துருக்கேன். சரி, நான் கஷாயம் குடிக்க போறேன். நீங்க ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்க சாமி. நைட் என்ன அவ்வளோ நேரம் தூங்காம இருந்திருக்கீங்க? சாப்பிட்டீங்களா மாமா நைட்? முதல்ல ஏழு மணிக்கே சாப்பிட்டேன் நீங்க. அதுக்கப்புறம் எங்கேயும் கார்ல எல்லாம் வந்திருப்பீங்களா டக்குது.
ஏண்டி அழுகாச்சி வந்ததுன்னா டேரக்டா கூப்பிட்டு கஷ்டமா இருந்ததுன்னு டேரக்டா கூப்பிட்டு சொல்ல போறேன், பிரிஞ்சிருக்க முடியல சாமி, வாங்க சாமி அப்படின்ட்டு. ஃபீலிங் எல்லாம் இருந்துச்சு. அந்த பாட்டு அழுகிற பாட்டெல்லாம் அப்புறம் அப்படித்தான் நான் ஆக்ஷன் பண்ணோனே. ஏன்டி இல்லைன்னா இவ்வளவு பெரிய வீட்டு புறா முடியுமா? ஏழு மணிக்கு த- சாப்பிட்டேன் சாமி. சாப்பிட்டு தூங்கலான்னு பார்த்தா எங்க தூக்கங்கிற இதே வர மாட்டேங்குது. அப்புறம் சபரி லைவ் போட்டு உட்காந்துட்டு இருந்தா அப்படி எங்க தொரலூர் இருந்துட்டு. அப்புறம் கார் எடுத்துட்டு ஆஹ் அப்படியே சும்மா சொல்லாம கொள்ளாம போனேன். போயிட்டு அப்படியே பேசிட்டு அது இதுன்னு பேசிட்டு இருந்தா அவங்க வீட்டுல பிரச்சனை அப்படி அதெல்லாம் பேசிட்டு அப்புறம் இப்படி இருக்கணும், அப்படி வாழ்ந்து காட்டணும், நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளை இப்படி பார்த்துக்கோணும் அப்படி இப்படின்னு எல்லாம் இப்படி கா பேசிட்டு இருந்தேன். டைம் ஆனது தெரியல, பன்னெண்டரை ஆகி போச்சு. அப்புறம் பி- அதை பீர் அடிச்சிருந்தேன், ரெண்டு பீர் அடிச்சிட்டேன் நைட்டு. அப்புறம் அடிச்சு போட்டு வந்து படுத்து தூங்கணும் வந்தேன். வரும்போது அப்புறம் உன்னை நினைச்சிட்டே வந்தேன். அப்புறம் தான் சரி கரெக்டாக அந்த பாட்டு வந்துச்சா, சரி இது வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸ் வைக்கலாம், பார்த்துட்டு என்ன சொல்றான்னு பார்க்கலான்ட்டு வச்சேன். சரி சரி, உடம்பு எப்படி இருக்குது சாமி இப்போ? என்ன பண்ணலாம்? மாத்திரை சாப்பிட்டு பரவாயில்லையா இல்லை என்ன பண்ணலாம் சொல்லுங்க.
சரி சரி சாமி. நைட்டு அன் டைம்ல போயிட்டு ரெண்டு பேர் யாராவது அடிப்பாங்களா? ஏம்மா இப்படி உடம்புக்கு எடுத்துக்கிறீங்க? கடவுளே. மறுபடியும் தூக்கம் வரலைன்னா கொஞ்சம் வயிற்றுக்கு சாப்பிட்டுருந்தீங்கன்னா தூக்கம் வரமா இருந்திருக்கும். பாலாவது வாங்கிட்டு வந்து குடிச்சிருக்கலாம். அதையெல்லாம் பண்ணாதீங்க, இதை போய் குடிங்க நீங்க.
சரி விடுங்க. இனிமே அன் டைம்லலாம் அப்படி குடிக்காதீங்க மாமா. அதானே நீங்களே ஃபீலிங்ஸ் இருந்தா நேர்லயே ஃபோன் பண்ணி எனக்கு இப்படி இருக்குதுப்பான்னு சொல்லியிருப்பீங்களே. சரி தங்கம். ஷார்ட்ஸ் போட்டுருப்பீங்களான்னு தேடினேன். ஷார்ட்ஸ் போடல, ஸ்டேட்டஸ் மட்டும் வச்சிருந்தீங்க. அது பார்த்தா உண்மையா அழுகுற மாதிரி அப்படியே இருந்துச்சு. எங்க அம்மாட்ட கூட அம்மா இங்க பாருமா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு மணிக்கு காட்டிட்டு இருந்தேன். பார்த்தேன் ரெண்டு பேரும் அடிச்சிருப்பீங்கன்னு அப்பவே மனசுல தோணுச்சு. மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரியா இருந்துச்சு. சரி தங்கம், இனிமே நைட்ல அந்த மாதிரி பண்ணாதீங்க அன் டைம்ல. இப்ப தேன் கலந்து சுடு தண்ணி குடிங்க. ம் தண்ணி ரெண்டு சொம்பு அதே மாதிரி குடிங்க. வயிறு வலி பரவாயில்லம்மா, நேத்துக்கு இன்னைக்கு பரவாயில்ல.
வேண்டாம் கண்ட்ரோலா. உங்க அம்மாட்ட வேற காமிச்சிட்டு இதையே. உங்க அம்மா சொல்லியிருக்குமே, அந்த எடுவட்ட பையன் நடிக்கிறான் இதையுமா நம்புற அப்படின்னு இருக்குமே. சரி.
எங்க அம்மா அப்படியெல்லாம் சொல்லல மாமா. இங்க பாரு மூஞ்சில இப்படி இருக்கு அழுதாரா அப்படின்னு கேட்டாங்க. இப்பதான் தெரியும் அத்தனையும் நடிப்பு அப்படின்ட்டு. உடம்பு பரவாயில்ல சாமி. இன்னைக்கு பாக்கல பொழுதுக்கு மூணாவது நாள் இல்லைங்க. ப்ளீடிங் கம்மியாகுதா என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் நாளைக்கு.